Hi, welcome to ThivaTechTamil. நம்ம இப்போது இன்றைக்கி நடக்க போகிற மேட்சோட ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் என்னென்னு உங்களுக்கு தெரியும், மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் சிஎஸ்கே. இது எப்படி சொல்லுவாங்கன்னா எல் கிளாசிக்கோ. ஒரு இன்டர்நேஷனல் மேட்ச்சில் வந்து ஒரு பாகிஸ்தான் ஒரு இந்தியா ஆடுனா எப்படி ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்குமோ அது மாதிரியான ஒரு மேட்ச் தான் இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் நம்ம எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதுவரையும் மேக்ஸிமம் ஃபேவரபிள் வந்து சிஎஸ்கேக்கு இருக்கும். ஏன்னா சென்னை சேப்பாக்கம் நடக்கிறதுனால மேக்ஸிமம் ஃபேவரபிள் வந்து சிஎஸ்கேக்கு இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் நேற்று ஒரு மேட்ச் நம்ம பார்த்தோம், ஆர்சிபி வர்சஸ் கேகேஆரில். அந்த மேட்ச்சில் நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆர்சிபி கொடுத்தாங்க. ஓகேங்களா? அப்போ அன்னைக்கு டேல யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க வின் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி சொல்லும்பொழுது மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் சிஎஸ்கேலையும் நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு டேல யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க இன்றைக்குமே அது மாதிரி தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த வச்சு பார்க்கும்பொழுது அந்த பிச்சில் மேக்ஸிமம் ஸ்பின்னர்ஸ் நிறைய ரூல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எவ்வளோ பெரிய பேட்டிங் கடப்பார் டீம் மும்பை இந்தியன்ஸ் வச்சிருந்தாலும் செம்ம பவுலிங் டீம், அதாவது ஸ்பின்னர் டிபார்ட்மெண்ட் செம்ம பவுலிங் டீம்னா அது சிஎஸ்கே தான். ரவீந்திர ஜடேஜா, நூர் அகமத், நம்ம தலைவர் அஸ்வின், அவங்க 3 பேர் இருக்காங்க. அவங்க 3 பேருமே அந்த ஸ்பின் சோக்குன்னு சொல்லுவாங்க. அது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸ்பின் சோக்குனா அந்த ஸ்பின் பவுலரை வச்சு அந்த டீமை முடிச்சுவாங்க. அது மாதிரி தான் நம்ம இந்தியாவும் நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் பண்ணது. அது மாதிரி தான் இப்போ அவங்க பிளான் பண்ணி டீம் எடுத்திருக்கிறதே சிஎஸ்கே அந்த ரீசனுக்காக தான். சிஎஸ்கே சென்னை சேப்பாக்க வச்சு தான் அவங்க ஸ்பின் பவுலர்ஸாக எடுத்திருக்காங்க. பட் ருத்ராஜ் கெய்க்வாத் எப்படி அவங்க பவுலர்ஸை யூஸ் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு மெயினாக மேட்ச்சில் கவனிக்க வேண்டியது. ஓகேவா? ஆனால் இப்போ அந்த மும்பை இந்தியன்ஸ் பார்க்கும்பொழுது அதில் ஹர்திக் பாண்டியா இந்த மேட்ச் கிடையாது, பும்ரா கிடையாது. அப்படிங்கும்போது சூரியகுமார் யாதவ் தான் ஆல்ரெடி நம்ம இந்தியா கேப்டன். அவர் தான் இந்த டீமை லீட் பண்ண போறாரு. அவர் இப்போ ஃபர்ஸ்ட் ஐபிஎல் கேப்டன் பண்ணுறாரு. அவர் இந்த டீம் எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்னு பார்க்கறதுல ரொம்ப எக்ஸைட்டிங் நான் இருக்கேன். ஓகேவா? எனக்கு இந்த ஏன்னா ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான டீம். ஓகேங்களா? எப்பொழுதுமே நான் என்ன நினைப்பேன்னா இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் விளையாடும் பொழுது நம்ம வந்து இந்தியா வந்து ஃபைனல் போகணும், பாகிஸ்தான் அடிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைப்போம். பட் எனக்கு எப்படி தோணும்னா Mumbai Indian versus CSK விளையாடும்பொழுது ரெண்டு பேருமே ஃபைனல் வரணும், ரெண்டு பேருமே ஃபைனல் வந்து அங்கே யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். ஓகேங்களா? My favourite ரெண்டு பேருமே தான். ஓகேங்களா? இப்போ அந்த மேட்ச்சில் எது எது மேக்ஸிமம் நடக்க வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா, அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் சொல்லும் பொழுது ஹர்திக் பாண்டியா, பும்ரா ரெண்டு பேருமே மேட்ச்சில் கிடையாது. ஓகேங்களா? இதில் மெயின் துருப்புச்சீட்டா ட்ரெண்ட் பவுல்டும் தீபக் சகாரும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தீபக் சகார் ஆல்ரெடி சென்னை பிச்சில் நிறைய விளையாண்டுருக்காரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சிஎஸ்கே தெரியும். ஓகேங்களா? இன்ஜுரியிலிருந்து வராரு, ஆனால் அவர் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ண போறாருன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், ட்ரெண்ட் பவுல்ட் ரெண்டு பக்கமும் ஸ்விங் பண்ணுவார். உங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃபஸ்ட்டு 5 ஓவர்ஸ் கலக்கிட்டாங்கன்னா இது சிஎஸ்கேக்கு ரொம்ப ட்ராபேக் அமையும் வாய்ப்பு நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸ்பின் பவுலர் சாண்ட்னர் இருக்கார். சாண்ட்னரை போன டைம் அவங்க சிஎஸ்கே இருக்கும்போது நிறைய யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா அது அவங்களுக்கு மேக்ஸிமம் ஸ்பின்னர்ஸ் இருந்ததுனால தோனி அவரை அதிகம் யூஸ் பண்ணல. இப்போ சாண்ட்னருக்கு மெயின் பவுலராக மும்பைக்கு அவர் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மற்ற பவுலர்ஸ் யாரும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதனால சாண்ட்னர் மெயின் பவுலராக இருப்பார். நியூசிலாந்தில் அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாருன்னு நமக்கு தெரியும். அப்போ சாண்ட்னர், ட்ரெண்ட் போல்ட் வர்சஸ் தீபக் சகர் இவங்க மூணு பேருமே ஒரு பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அது வந்து மேக்ஸிமம் மும்பை இந்தியன்ஸுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது.
பவுலர்ஸ் அதே மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் நூர் அகமது, ஜடேஜா, அஸ்வின் இவங்க மூணு பேரும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. நம்ம மும்பை இந்தியன்ஸ் கடப்பார டீம் காலி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண்ணாலே அவங்க தான் வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான். எப்போவுமே மும்பை இந்தியன்ஸ் வந்து ஸ்லோ ஸ்டார்டர்னு சொல்லுவாங்க. ஸ்லோ ஸ்டார்டர்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 மேட்சஸ் ஜெயிக்க மாட்டாங்க. அப்புறம் 6, 5th அந்த மேட்ச் அது மாதிரி தான் வின் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால இது இந்த மேட்சும் அப்படி இருக்குமா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்குது, சிஎஸ்கே ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சென்னை சேப்பாக்கம் நடக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே பெரிய சப்போர்ட் இருக்கும். மேக்ஸிமம் சென்னைக்கு நடக்கிறதுனால சென்னை சப்போர்ட் நிறையா இருக்கும். பட் நம்ம T20 world cup champions trophy ஜெயிச்சு வரதுனால நம்ம ரோஹித் சர்மா, நம்ம இந்தியன் மும்பை டீமுக்கும் சப்போர்ட் நிறையாவே இருக்கும். நம்ம இந்த மேட்சை ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு ரொம்ப ஹாப்பியான நியூஸ் எனக்கும் சரி, கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சரி. நம்ம ரொம்ப ஆர்வமாக இருப்போம் இந்த மேட்சை பார்க்க. யார் ஜெயிச்சாலும் எல்லாரும் ஹாப்பி. ஏன்னா ஃபஸ்ட் மேட்ச் நடக்க போகுது, இன்னும் நிறையா மேட்சஸ் இருக்குது. நம்ம ஒரு வெயிட் பண்ணி அதை நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மேட்ச்சில் வின் பண்ண யார் ப்ரிடிக்ஷன் அப்படின்னு எதுவும் சொல்ல முடியல. ஆனால் மேக்ஸிமம் எதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, பவுலர்ஸ் எந்த டீம் நல்லா பண்ணுதோ, இந்த இன்னைய மேட்ச்சில் சொல்கிறேன், எந்த பவுலர்ஸ் எந்த டீம் நல்லா பண்ணுதோ அந்த டீம் இன்னைக்கு கண்டிப்பாக ஜெயிக்கும், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? என்ன விஷயம்னா, சிஎஸ்கேக்கு போயிட்டு சிஎஸ்கே அடிச்ச ஒரே டீம் வந்து மும்பை இந்தியன்ஸ் மட்டும் தான். ரெண்டு பேரும் ஹெட் ஹெட் எடுத்து பார்த்தோம்னா, சிஎஸ்கே அதிகம், சிஎஸ்கே தோற்கடிச்ச டீம் வந்து மும்பை இந்தியன்ஸ் தான். வேறு எந்த டீமுமே அதை பண்ணல. இது ஒரு மெயினான பாயிண்ட், இதை நம்ம பார்க்க வேண்டியது. இது திரும்பவும் நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல, பட் எது வேணாலும் நடக்கலாம். ஓகேங்களா? பவுலிங் எந்த டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அந்த டீம் கண்டிப்பாக இந்த மேட்ச் ஜெயிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மேட்சை பார்க்க வெரி ஹாப்பி அண்ட் எக்ஸைட்டிங். நீங்களும் கண்டிப்பாக அந்த மேட்சை பார்க்க ஹாப்பியாகவும் எக்ஸைட்டாகவும் இருப்பீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு மேட்ச் பற்றி இல்லை இந்த மேட்சை பற்றின ரிவ்யூவே நம்ம பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில். ஓகே.